மதுரை மாநகரில் கவனகர் ஐயாவின் மாபெரும் இரண்டு நாள் வெற்றி பயிலரங்கம். தன் உயிர் தன்வசமாக்கும் தாந்திரிக யுக்திகள், மந்திர நயன மானச ஸ்பரிச தீட்சைகளை வழங்கி ஏக இறைவனை ஈர்க்கும் ஜீவ சிவகலப்பு யுக்திகள். நாள் ஒன்பது பத்து. முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு nine eight four one eight zero double four nine three.
வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagar garjanai. சின்ன வயசில் நான் ஒரு சும்மா ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசுலாம் ஒரு படம் பார்த்து ஒரு பாட்டு ரொம்ப ஆழமாக பதிஞ்சது. அந்த பாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால், உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால், நாம் உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளான்னு சக்கரவர்த்தி திருமகன் படத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா எழுதிய ஒரு பாடலை மிக அற்புதமாக எம்ஜிஆர் ஒரு கிழட்டு வேஷத்தில் நடித்து அற்புதமாக அது சின்ன வயசுலேயே பதிஞ்சிருச்சு. அதில் என்ன முக்கியமாக பதிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருக்கும்போது நல்ல குணமெல்லாம் பிரிஞ்சிருது, ஆனால் சாகும்போது பிரிஞ்சு சென்ற எல்லா நல்ல குணங்களும் வந்து ஒட்டிக்குது, பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. இப்போ ஒரு அற்புதமான கருத்து. அந்த பாட்டை கூட அது சிவவாக்கியர் பாட்டிலேருந்து அவர் அப்படியே நாத்திகமாகவே பட்டுக்கோட்டை எழுதியிருக்காரு. அவர் எழுதினது வந்து நட்டகல்லை தெய்வம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால்னு எழுதினார். ஆனால் எம்ஜிஆர் அவர் ஞானவான், விழிப்புணர்வு உள்ளவர். அவர் ஒரு பெரிய ஒரு ரிஷியோட பாட்டை நம்ம இப்படிலாம் நம்ம இஷ்டத்துக்கு சிதைக்கக்கூடாது, அதை மாற்றி எழுதணும்னு சொல்லித்தான் உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால்னு அதை மாற்றினதாக சொல்லுவாங்க. அதில் என்ன சிறப்பு, அதனுடைய பல்லவி எப்படி தொடங்கும்னு கேட்டிங்கன்னா, மனிதன் பிறக்கும்போது பிறந்த குணம் போக போக மாறுது, எல்லாம் இருக்கும்போது பிரிந்த குணம் இறக்கும்போது சேருது. சாக போகும்போது ஆன்மா அல்லாடும். இவன் செஞ்ச தப்பெல்லாம் கொப்பளிக்கும். வந்து பார்க்க வாரவங்களை பார்க்கும்போதெல்லாம் மனசு பதைக்கும். ஐயோ இவருக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டோமே, இவனை இப்படி ஏமாற்றிட்டோமே அப்படின்னு ஒவ்வொருத்தரை வந்து அவங்க அன்பாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு கூட தெரியாது இவன் திருத்தனமாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த ஆன்மா அல்லாடும். ஏன்னா அந்த பிரிஞ்சு சென்ற நல்ல குணம் பூரா சாக போகும்போது திரும்ப ஆன்மாவில் வந்து ஒட்டும். அந்த டேஞ்சரை புரிஞ்சுக்கணும். நீங்கள் நல்லா இருக்கும்போதே நல்ல பண்புகள் பிரியாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே நம் உயிர் நம்மசமாகும். இல்லைங்களா? அப்படி இல்லாமல் நல்ல வசதியாக வாழும்போது செல்வ திமிர்லையோ, உடல் பலம் என்ற திமிர்லையோ, அதிகார பலம் என்ற திமிர்லையோ, ஆள்பலம் என்ற திமிர்லையோ நல்ல பண்புகளையெல்லாம் இழந்து மற்றவர்களை இஷ்டம் போல் நம்ம துரோகத்தையும் ஏமாத்தையும் செஞ்சு துன்பப்படுத்திட்டோம்னா அது அப்போ விட்டுரும். பிரிஞ்சு சென்ற நல்ல குணம் பூரா மண்டையை போட போகும்போது ரவுண்டு கட்டி வரும். அதான் எல்லாம் இருக்கும்போது பிரிந்த குணம் இறக்கும்போது சேருதுன்னு திருவள்ளுவர் பெருந்தகை சொல்லுவார். இறக்கும்போது யார் வந்தாலும் மன்னிக்க தோணுமா? ஆனால் நல்ல ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இவன் வந்து காப்பாற்றுவான் நம்பிக்கையோடு இருக்கும்போது வந்து கைவிடுறான் பாருங்க, அவனை சாகும்போது கூட மன்னிக்க தோணாதான். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை. கெட்டுப்போன காலத்தில் அவனை சேர்த்து கைவிடுறானே. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். அடுங்காலைனா இறக்கும்போது, இறக்கும்போது நினச்சா கூட மன்னிக்க தோணாதான் அப்படின்னு ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லுவார். அதனால் ஐயா உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நம் உயிர் நம் வசப்பட வேண்டும். நம் வசப்படுவது என்பதும் சிவன் வசப்படுவது என்பதும் ஒன்று தான். நம் வசப்படுவது தான் சிவன் வசப்படுவது அப்படின்னு சொன்னால், நீங்கள் நல்லா இருக்கும் போதெல்லாம், வசதியாக இருக்கும் போதெல்லாம், ஊக்கமாக இருக்கும் போதெல்லாம் எந்த நல்ல குணத்தையும் கல்யாண குணங்களையும் பிரிந்து செல்ல அனுமதிக்கக்கூடாது. எப்போதும் கைவசம் வச்சுக்கணும். எப்போதும் அன்பான செயல், அன்பான பேச்சு, ஆதரவான வார்த்தை, இனிமையான உதவிகள், அது மாதிரி செஞ்சே பழகிடணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா இருக்கும்போதே என்ன பண்ணிடணும், தப்பி தவறி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக சொந்த பந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு, இன்னும் உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு ஏதேனும் ஒரு பாவகாரியத்தை தெரிஞ்சே செஞ்சுருக்கீங்கன்னா அதை ஒரு பட்டியல் போட்டு வச்சுக்கணும். அவர்களுக்கு நல்லது செஞ்சு அதை பிராயசித்தமாக கழிச்சு விட்டுறணும்.
அதை சொல்லிட்டு செய்யக்கூடாது. இப்படிலாம் உனக்கு செஞ்சேன் அதனால தான் அதெல்லாம் மனசில் வச்சுக்கணும். ஆனால் நம்ம அவர்களுக்கு இயல்பாக நன்மை செய்கிறதா செஞ்சு பட்டியல் படி இவங்க கடனை அடைச்சிட்டோம், இவங்க கடனை இப்படி அடைச்சிட்டோம், அவங்க கடனை அப்படி அடைச்சிட்டோம், இவங்களுக்கு இந்த உதவி செஞ்சு அப்படி இவங்களுக்கு செஞ்ச இந்த துரோகத்தை நம்ம சீர் பண்ணிட்டோம், நேர் பண்ணிட்டோம். அப்படி நாம் வந்து அதை அப்படி பண்ணிக்கிட்டே வந்துட்டோம்னா உங்களுக்கு கர்மா மிச்சமே இருக்காது, எல்லாத்தையும் உடச்சி எடுத்துடலாம். அப்போ கர்மா இல்லைனாலே நம் உயிர் நம் வசமாகும், சிவன் வசமாகும். இந்த கர்மா அடர்த்தியாக இருந்துச்சுன்னு சொன்னாலே அது யமன் வசமாக போய் காலபைரவர் தான் நம்மளை கூட்டு போகிற நிலைமை வரும். எனவே நாம் நல்ல பண்புகளை விலகாமல் பார்த்து கொண்டு நம் உயிரை நம்மசப்படுத்தி எல்லாம் வல்ல எம்பெருமானிடம் செல்வோம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.